வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகிறது, காட்சிகள் மாறும்போது நாமும் மாறுகின்றோம். மாற்றத்திற்கான ஒரு களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மக்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். இன்றைய வீடியோ பதிவில் முல்லைப்பூ சாகுபடியில் ஊடுபயிர் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்று பார்க்கும்போது மல்லிப்பூ விவசாயத்தில் ஊடுபயிர் என்பது ஒரு அரிதாகவே காணப்படும். இருப்பினும் நமது தோட்டத்தில் கனகாம்பரம் ஊடுபயிராக சாகுபடி செய்துள்ளோம். அந்த வீடியோ பதிவு தான் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். கனகாம்பரம் இடையில வச்சுருக்கோம். மல்லிகைப்பூ செடிக்கு அருகாமையில் ஒரு 2 அடி 2 அடி 3 அடி அந்த வாக்கில் இடையில வச்சுருக்கோம். இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது இந்த சைடு பார்த்தாலும் தெரியும். இதெல்லாம் பெரிய செடி, எல்லாமே இடையில வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த முல்லைப்பூ செடியில் அடியில் பார்த்தீங்கன்னா பில்லு களை அதிகமாக இருக்கும். இந்த செடியை நமது நடவு செய்யும்போது அதை நிழல் படும்போது களை கட்டுப்பாடு உங்களுக்கு வந்து கொஞ்சம் குறையும். ஃபுல்லாக குறையாது, பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். களை கட்டுப்பாடு என்பது கொஞ்சம் குறையும். நம்ம எல்லா செடிக்கும் இடையில வச்சுருக்கோம், சுற்றிலும் ரவுண்டாகவும் வச்சுருக்கோம். அதற்காண்டி தனியாக உரமோ மருந்தோ எதுவுமே நம்ம அடிப்பது கிடையாது. மல்லிகைப்பூ செடிக்கு என்ன மருந்து அடிக்கிறோமோ அதே உரம் தான், அதே மருந்து தான். அது ஒரு ஊடுபயிராகவே நமக்கு பயன்படுகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா அதுலேயும் ஒரு வந்து நமக்கு பூவிலிருந்து ஒரு வருமானம் நமக்கு கிடைக்கிறது. ரெண்டாவது களை கட்டுப்பாடு குறைகிறது. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி மக்களே.